வினா. இதில் வந்து இதுக்கான படம் வரைஞ்சிங்கனாலே இதுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். இதோட தத்துவம் வந்து என்னென்னா உங்களுக்கு ஒளி மின் வளைவு தான் அதோட தத்துவம். அமைப்பு பொறுத்த வரைக்கும் இது வெற்றிடமாக்கப்பட்ட ஒரு கண்ணாடி அல்லது குவார்ட்ஸ் கண்ணாடியாலான ஒரு இரண்டு உலோக மின்வாய்கள் உள்ள அமைப்பு. கேத்தோடு வந்து ஒளி ஊடுருவு பூசப்பட்டிருக்கும். இந்த இதுதான் கேத்தோடு, அரை உருளை வடிவத்தில் இருக்கும். காரணம் என்ன, இதில் படுகின்ற கதிர்வீச்சு இருக்குல்ல, அது வந்து என்னென்னா கதிர்வீச்சு பட்ட பிறகு வருகின்ற எலக்ட்ரான்களை ஒரு புள்ளியில் குவிப்பதற்காக இந்த அரை உருளை வடிவத்தில் கிட்டத்தட்ட ஒரு குழியாடி போல செயல்படும். கேத்தோடின் அச்சில் மெல்லிய கம்பியாலான அந்த ஆனோடு இருக்குது. தெரியுங்கிறது அங்கே ஆனோடு. கேத்தோடு ஆனோடுடைய மின்னழுத்த வேறுபாடு அதே மாதிரி கால்வனோமீட்டர் அமைப்பு இருக்குது. மின்னழுத்த வேறுபாடு பேட்டரியும் அதே மாதிரி என்ன உங்களுக்கு கால்வனோமீட்டர் மின்னழுத்த அளவுக்கு கால்வனோமீட்டர் இருக்குது. மின்தடை மாற்றி ஆர்ஹெச் இருக்குது. கேத்தோடு மீது தகுந்த ஒளிப்படும் போது இந்த எலக்ட்ரான் உமிழப்படும். எலக்ட்ரான் ஆனோடு உணவு கவரப்படுவதால் மின்னோட்டம் உருவாகுது. இதனை வந்து கால்வனோமீட்டர் விடலாம். கேத்தோடு மின்னோட்டத்தின் மதிப்பு வந்து என்னென்னா படுகதிர்வீச்சு செறிவு, அதே மாதிரி ஆனோடு மற்றும் கேத்தோடு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாடு ஆகியவற்றை பொறுத்து அமையும். இது எழுதினாலே உங்களுக்கு ஐந்து மதிப்பெண் எளிதாக பெறலாம்.